Good morning. Hi, இன்றைக்கி டே டூ. நேற்று நைட்டு நம்ம வந்து டென்ட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கேன். ஸோ டென்ட்டுக்கு வெளியில் வியூ எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியல. உங்கள் கூட சேர்ந்து நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். டென்ட்டில் நிறைய முறை ஸ்டே பண்ணியிருக்கேன். பட் இந்த அக்காமடேஷனில் வியூ எப்படி இருக்குன்னு தெரியல. டென்ட்டில் ரெண்டு ஜிப் இருக்கும். ஃபஸ்ட்டு ஜிப் வந்து இது வந்து இன்செக்ட்ஸ் பூச்சி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வலை ஒன்று இருக்கும். வெளியில் இருக்கிற லேயர் வந்து மழை பெஞ்சா போட்டுக்கிறது. ஓகே, நைட்டு ஒரு ரிவர் பெட்டில் தான் தூங்கியிருக்கோம். Have wonderful good morning.